வேல் முருகனுக்கு அரகரோகரா. சேவல் விருத்தம் பகுதி 6. பாகிலே நீ கண்ட தாய். அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தத்தை உங்களுக்கு அறிவிப்பதில் பெருமைப்படுகிறேன். இது ஒரு muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன் தெய்வீக படைப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.
சேனாபதி தலைவன்
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சேவல் விருத்தம் பகுதி 6 விளக்க உரை. ஒருவரின் தூண்டுதல் இல்லாமல் துன்பங்களை விளைவிக்கும் மோகினி என்னும் பெண் பேய்களும் நடுநிசியில் தனி வாடும் செல்லும் ஆடவரை பிடித்து கொள்ளும் இவ்வகை மோகினி பேய் பிணங்களை தின்னும் இடமாகிய பேய்கள் இவைகளை கூடி இருக்கும் வேதாள பூதங்கள் எல்லா விதமான ஏவல் சூனியங்கள் அனைத்தையும் பாதத்தினால் எடுத்து உதறி அவைகளை தடித்து இந்திரனும் மகிழ்ச்சியுற்று மீண்டும் தேவலோகத்திற்கு அதிபனாகி தேவலோகத்தை அரசு ஆளவும் அந்த தேவர்களுக்கு நேர்ந்த சிறை நீங்கவும் 8 திசைகளில் உள்ள மலைகளில் அரக்கர்கள் கூட்டங்கள் பொடிப்படியாக போகவும் கொடிய சிறகுகளை படபட என அடித்து கொண்டு எட்டி குதித்து பெருங்குரலிட்டு கூவும். அது இது என வினாவினால் பெரிய வாசுகி என்னும் நாகப்பாம்பு, எலும்பு மலை, அருகம்புல் இவற்றை அணிந்து கொண்டு நடனம் செய்யும் பரமேஸ்வரனுக்கு நல்ல குருமூர்த்தி ஆகாயம், நீர், பூமி, நெருப்பு, காற்று முதலான பஞ்சபூதங்களையும் 9 கிரகங்களையும் காலம் என சொல்லப்படும் தத்துவங்களையும் அனைத்தும் எல்லாம் இருக்கும் முருகக்கடவுள் தேவசேனாதிபதி பிரம்மனை சிலைத்து அழைத்தவருக்கும் தேவலோக சக்கரவர்த்தி மது தேன் போன்ற இனியமையான உடையவன் இருண்ட கடலில் மீன் உருவத்தில் இருந்து நந்தி தேவருக்கு மகிழ்ச்சி அளித்தவன். இப்பேற்பட்ட குமரக்கடவுளின் கொடியில் உள்ள சேவலே அதுதான். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன்.